ஃப்ரெண்ட்ஸ், welcome to நம்ம வானூர் தாலுகா. நம்ம வானூர் தாலுகாவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வானூர் தாலுகாவில் இருக்கிற மேம்பாலங்கள் எண்ணிக்கை எத்தனை, அதில் சிறப்பான பாலம் எது, இந்த பாலம் எதற்காக கட்டப்பட்டது என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம வானூர் தாலுகா சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வானூரில் நடக்கிற ஏ டு இசட் அனைத்து செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மேம்பாலங்கள் மொத்தம் எத்தனைன்னா அஞ்சு பாலங்கள். அதில் ரெண்டு வந்து தென்கோடி பக்கம், ஒன்று கொந்தமூர், இன்னொன்று கிளியனூர், கடைசியாக வந்து புளிச்சபாளையம். இதில் அந்த ஐந்து பாலத்துலேயும் கிளியனூர் பாலம் தான் மிக சூப்பராக இருக்கும். எப்படின்னு சொல்கிறேன்னா, அதில் மூன்று ட்ராக் போவோம். கிளியனூர் பாலத்தில் மட்டும் மூன்று ட்ராக் போவோம். மீதி எல்லா நான்கு பாலத்துலேயும் ரெண்டு ட்ராக் தான் போகணும். ஏன்னா இந்த பாலம் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்டது. மீதி பழைய பாலம் எல்லாமே கிளியனூர் பாலம் மட்டும் இப்போ கட்டினது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.